இங்கே பார்த்தவர்களுக்கு தெரியும் எத்தனை பேர் உள்ளத்தை பறிகொடுத்திருக்கிறார்கள். என்னங்க கிட்ட பாஸ்கர முதலானவர் சொல்வார்கள், நான் முருகனுக்கு உங்க செல்ல பிள்ளைன்னு சொல்லுவார். ராமானுஜருக்கு செல்ல பிள்ளை திருநாராயண ஒருத்தர் இருக்கார். அந்த மாதிரி நான் சாமி கிட்ட போனா திரும்பி பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், விரலை நீட்ட மாட்டேன், அனாவசியமா கையை திருமேனியை கூட முகத்தை தொட மாட்டேன். அப்படி யாராவது தொட்டா மனசு வருது, நான் கோபிக்க மாட்டேன், நான் இருந்தாலும் மனசுல வருது. திரும்பி போனா கூட கோபம் வரும். யாராவது முகத்தை போய் சாமி தொட்டேன், நான் அதுக்காக தொடாம வச்சிருக்கேன். என்னுடைய மூலஸ்தான முருகனையும் உற்சவ முருகனையும் நானோ தம்பி சாமி தவிர மற்றவங்க இப்ப பூஜை பண்றதில்லை, தொடர்றதில்லை, அபிஷேகம் பண்றதில்லை. அவ்வளவு பய அப்படி. அது ஏன் காரணம்? எங்களுடைய ராமானந்த சாமிகள் அப்படி வைத்திருந்தார். எங்க முருகப்பெருமானிடத்தில் அவர்கள் வைத்திருந்த ஈடுபாடு, அவருடைய குருநாதரிடத்திலே வைத்திருந்த ஈடுபாடு எல்லா மூர்த்திகளிடத்திலும் இருக்க முடியாது. இருந்தாலும் ஆன்மார்த்த நாயகரை எப்பொழுதுமே சொந்தமா பூஜை பண்றவங்க உயிரோட அனுபவிப்பார். எங்களுக்கு ஆன்மார்த்த நாயகர் முருகனாக இருக்கிறார். பரார்த்தமாகவும் மற்றவர்களுக்காகவும் வழிபாடு செய்கிறோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.